இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம கதைகளின் ராணி சேனல்ல ஏற்கனவே ஆப்பிரிக்கா பெண் வாரிஸ் கதையை பற்றி பார்த்துருக்கோம். அந்த கதைக்கு நீங்கள் நிறையவே ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த கதையை இது வரைக்கும் யாரும் பார்க்கலைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க் தரேன், போய் பாருங்க. அதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஆனால் இந்தியாவில் நடந்த உண்மை சம்பவம், ஒரு பெண்ணின் கதை. இந்த கதை கேட்க ரொம்பவே நல்லாயிருக்கும். உண்மையாக நடந்த நிகழ்வு. இப்போ நம்ம இந்த கதையில் பார்க்க போகிற பெண்ணோட பெயர் யமுனா. பிற்காலத்தில் யமுனாவோட பேர் ஆனந்திபாய் ஜோஷி அப்படின்னு பெயர் மாற்றப்பட்டது. அப்படி இந்த பெண் என்ன செஞ்சாங்க, என்ன சாதனைகள் பண்ணாங்க, இவங்க வாழ்க்கையில் பட்ட துயரம் என்ன, இது எல்லாமே இந்த கதையில் பார்க்கலாம். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கமலா ஹாரிஸை பற்றி ஊரே பேச எனக்கு அந்த பைத்தியக்காரனின் கதை ஞாபகம் வந்தது. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன், அவளை படிக்க வைப்பேன், நீங்க தடுக்க கூடாது என்ற கோபாலை பார்த்து அதிர்ச்சியடைந்த யமுனாவின் அம்மா தன் கணவனின் காதில், இந்த கிறுக்கனை வெளியே அனுப்புங்க, பிரிட்டிஷ் அரசாங்கத்து போஸ்ட் ஆபீஸ் குமாஸ்தாவாக இருக்கும் ஒரே காரணத்திற்காக இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது என்கிறாள். சும்மா ஒப்புக்கு ஒத்துப்போம், பின்னாடி பார்த்துக்கலாம் என்று சமாதானம் சொல்கிறார் அவளது கணவன். கல்யாணமும் ஆகிவிடுகிறது. 10 வயதே ஆன யமுனாவிற்கு பஜ்ஜி சுடுவது, 10 பாத்திரம் தேய்ப்பது போன்ற அரிய கலைகளை அவள் அம்மா சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்க, அடுக்கலையிலிருந்து அவளை வெளியே இழுத்து ஒரு 10 புத்தகத்தை கையில் கொடுத்து, இதை படித்து முடித்தால்தான் நான் உன்னுடன் சேர்ந்து வாழ்வேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறான் கோபால். கணவனுடன் சேர்ந்து வாழும் ஆசையில் அம்மாவிற்கு தெரியாமல் ரகசியமாக படிக்கிறாள். அந்த புத்தகத்தை படித்து முடிப்பதற்குள் அவள் வயதுக்கே வந்து விடுகிறாள். இனி இந்த பெண்ணை வீட்டில் வைத்திருக்க முடியாது, நீங்கள் கூட்டிக் கொண்டு சென்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி யமுனாவை கோபாலுடன் அனுப்பி வைக்கிறார்கள். முதலிரவு அறைக்குள் இருவரையும் தள்ளி தாளிட்டு, இந்த கிறுக்கனை நம்ப முடியாது என்று கதவில் காதை வைத்து உள்ளே ஏதாவது நடக்கிறதா என்று ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாள் யமுனாவின் அம்மா. அதை அறிந்த கோபால் கட்டிலை தன் கையை வைத்து ஆட்டியபடி, நீ படித்த 10ஆம் பெருக்கல் வாய்ப்பாட்டை சொல்லு என்று பள்ளி அறையை பரீட்சை அறை ஆக்குகிறான் கணவன். அவள் 30வது வாய்ப்பாட்டையே மிகவும் சுலபமாக சொல்லிவிட்டு, கட்டிலை ஆட்டாமலேயே கேட்கலாமே என்று அப்பாவியாய் கேட்பவளை ஆனந்தமாய் பார்த்து, இன்று முதல் உன் பெயர் கரைக்குள் அடங்கும் யமுனா அல்ல, கரையில்லா ஆனந்தி என்கிறான் கணவன். தினமும் இரவு பள்ளி அறையில் இவன் பாடம் சொல்லிக் கொடுக்கிறான். வேண்டா வெறுப்பாய் கற்கிறாள். காலை முதல் வீட்டு வேலை செய்து களைப்பாக இருப்பதாக சொல்லி படிக்க முடியாது என்று அடம் பிடித்து தூங்க ஆரம்பிக்கிறாள். மறுநாள் எழுந்து பார்த்தால் அவனே சமையல் வேலையை முடித்து வைத்து இப்போ என்ன செய்வ என்பதை போல் பார்த்துவிட்டு வேலைக்கு செல்கிறான். இரவு வந்தபொழுது அவள் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கோபமாகி எழுப்பி அறைய போகும் பொழுது தடுத்து தான் கர்ப்பமாய் இருப்பதாக சொல்கிறாள். கர்ப்பமாய் இருப்பதை விட இந்த சாக்கில் படிக்காமல் இருக்கலாம் என்று சந்தோஷமாகிறாள். அவளை ஒரு ஆங்கிலேய ஆண் கைனகாலஜிஸ்டிடம் கூட்டிச் செல்கிறான். அவள் மிகவும் சங்கோஜப்படுகிறாள். பெண் டாக்டராய் இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிறாள். திரும்பி வரும்பொழுது பெண்கள் படித்தால்தானே என்கிறான் புன்னகையுடன் கோபால். இவளுக்கு பிரசவம் பார்த்த கையோடு தன் சொந்த ஊருக்கு விடுப்பில் போகிறார் அந்த டாக்டர். 10வது நாளில் குழந்தை மிகுந்த காய்ச்சலில் அழுது கொண்டே இருக்கிறது. பக்கத்தில் வேறு ஆங்கிலேய மருத்துவர்கள் இல்லாததால் ஒரு கை வைத்தியரை கூப்பிட்டு வருகிறான். அவனிடம் மகிழ்ச்சியாக அரை மணி நேரம் முன்பு வரை கத்தி கொண்டிருந்த தன் மகள் இப்பொழுது அமைதியாக தூங்குகிறாள் என்றாள். நாடியை பார்த்துவிட்டு இறந்து விட்டதாக கூறுகிறார் வைத்தியர். ஆனந்தி அதிர்ச்சியில் உரைகிறாள். குழந்தையை காப்பாற்ற முடியாமல் போன காரணம் என்ன என்று கோபாலிடம் கேட்டு புலம்புகிறாள். படித்த டாக்டர் பக்கத்தில் இல்லாததே என்கிறான் கணவன். அவள் கண்களை துடைத்து கொண்டு ஒரு உறுதியுடன் என்னை டாக்டராக்குங்கள் என்கிறாள். அவளை பள்ளியில் சேர்ப்பதற்காக அலைந்து திரியும் இவனை மனுநீதியை மதிக்காத இவனெல்லாம் பிராமணன் இல்லை, பித்தன் என்று ஊரார் பழித்தனர். 1880இல் கிறிஸ்டியன் மிஷனரிகளே பெண்களுக்கான பள்ளிகளை நடத்தி வருகிறது. பெரும்பாலும் அது வெள்ளைய பெண்களுக்கே. இவன் விடுவதாக இல்லை. அந்த பள்ளியின் ஃபாதரை பார்த்து இயேசு அடிக்கடி கனவில் வருவதாகவும் தான் கிறிஸ்துவத்துக்கு மாற விரும்புவதாகவும் அதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு தன் மனைவிக்கு படிப்பறிவு இல்லை. அவள் பள்ளியில் சேர்ந்து படித்தால் அதை புரிந்து கொண்டு தான் குடும்பத்துடன் கிறிஸ்துவத்திற்கு மாற உதவியாய் இருக்கும் என்று புருடாய் விட்டு சீட்டை வாங்கினான் கணவன் கோபால். சீட்டு வாங்கினாலும் சீட்டு இல்லை, கருப்பு பெண் என்று பழிக்கப்பட்டு தரையில் உட்கார வைக்கப்படுகிறாள் ஆனந்தி. அவள் அதை பொருட்படுத்தாமல் படிப்பில் முனைப்பாய் இருக்கிறாள். அதற்குள் ஊர் பஞ்சாயத்து கூடி மனு தர்மத்தின்படி பெண்கள் படிப்பது பாவச் செயல் என்பதால் இவன் குடும்பத்தை தீண்டத்தகாத குடும்பமாய் அறிவிக்கிறது. தெரியாமல் ஒரு முறை பெஞ்சில் உட்கார்ந்து விட்டதனால் ஆனந்தியை சீட்டை கிழித்து வீட்டுக்கு அனுப்புகிறது பள்ளி. ஒரே சமயத்தில் மத மற்றும் இன பேதங்களால் இரு முனையிலும் அவமானப்படுத்தப்படுகிறாள். இவர்கள் என்ன நம்மை புறக்கணிப்பது, நாம் இவர்களை புறக்கணிப்போம் என்று மகாராஷ்டிராவை விட்டு கல்கத்தாவிற்கு வந்து ஆனந்தியை பள்ளியில் படிக்க வைக்கிறான். அமெரிக்கா நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் மிஷனரிகளுக்கு சலிக்காமல் கடிதம் எழுதுகிறான் கோபால். நியூ ஜெர்சியில் பல்வலி தாங்க முடியாமல் இருக்கையில் நெளிந்து கொண்டிருக்கிறாள் தியோடிசியா. அந்த பல் டாக்டருக்கோ கூட்டம் அதிகம், காத்திருந்துதான் ஆக வேண்டும் என்று அலுத்துக்கொண்டே அந்த வரவேற்பு அறையில் உள்ள அந்த பத்திரிகையை எடுத்து உத்தேசமாக ஒரு பக்கத்தை பிரித்தால் அதில் ஆனந்தி என்ற இந்திய பெண் மருத்துவ படிப்பு படிக்க வாய்ப்பில்லாமல் சிரமப்படுவதை பற்றி அவள் கணவன் எழுதிய கடிதத்தை வைத்து ஒரு கட்டுரையை படித்த ஆச்சரியத்தில் தியோடிசியாக்கு பல்வலியே மறந்து அந்த முகம் தெரியாத ஆனந்தி மேல் ஒரு நேசம் வந்துவிட்டது. அவர்கள் விரைவில் கடித நண்பர்கள் ஆனார்கள். தியோடிசியை சித்தி என்றே அழைப்பாள் ஆனந்தி. அது தியோடிசிக்கு வினோதமாகவும் மிகவும் பிடித்தும் இருந்தது. அவள் ஆனந்திக்கு பென்சில்வேனியா மருத்துவ காலேஜில் சேர்வதற்கு உதவி செய்தாள். இவள் அமெரிக்கா பயணப்படுவதற்கு அதே மனு தர்மத்தை வைத்து பெண் படிப்பே பாவம், அதுவும் கடல் கடந்து படிப்பது பெரும் பாவம் என்று கலாட்டா செய்தவர்களை பார்த்து, ஹிந்து பெண் டாக்டர்கள் இல்லாததாலேயே ஹிந்து பெண்கள் பலர் இறக்கிறார்கள், அவர்களை காப்பதற்காக நான் படிக்கப் போகிறேன். ஹிந்து பெண்கள் சாவதை வேடிக்கை பார்ப்பதுதான் உங்கள் தர்மம் என்றால் அதை நான் ஏற்கப் போவது இல்லை என்று தெளிவாக சொல்லிவிட்டு படகு ஏறியவளை என்ன சொல்லி தடுப்பது என்று ஸ்தம்பித்தது அந்த கும்பல். அமெரிக்கா சென்று டாக்டர் மட்டுமல்ல MDOGயும் முடித்துவிட்டு ஊர் திரும்பிய போது அதே கும்பல் அவளை தன் தலை மீது தூக்கி வைத்து கொண்டாடியது. ஆனந்தி டிபியில் தன் 22ஆம் வயதில் மரணப்படுக்கையில் நான் மெனக்கெட்டதெல்லாம் வீணாகிவிட்டதே, பலருக்கும் மருத்துவம் பார்க்க முடியாமல் இறந்து போகிறேனே என்று விரக்தி அடையும் பொழுது கோபால் சொல்கிறான், நீ வீண் அல்ல, துருவ விண்மீன். உன்னை வழிகாட்டியாக கொண்டு கோடி பெண்கள் பல்வேறு துறைகளிலும் திறக்காத கதவுகளை உடைத்து திறப்பார்கள் என்றான். முதல் இந்திய பெண் முதுகலை மருத்துவரான ஆனந்தி கோபால் இன்றும் பலருக்கு வழிகாட்டியே. இவ்வளோ நேரம் நம்ம கதையில பார்த்தோம் இல்லையா, ஆனந்திபாய் ஜோஷி இவங்க தான் நம்ம இந்தியாவோட முதல் பெண் மருத்துவர். அந்த காலத்துல பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வர்றதே மிகப்பெரிய விஷயம். அதுலேயும் ஆனந்திபாய் ஜோஷி எல்லா தடைகளையும் மீறி மருத்துவ படிப்பு வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அது அத்தனைக்குமே முழுக்க முழுக்க காரணம் அவருடைய கணவர் கோபால் தான். இப்போ நம்ம நாட்டில் ஏகப்பட்ட பெண் மருத்துவர்கள் இருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்திருக்கு இல்லைங்களா? இந்த கதை கட்டாயம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையில் வர்ற ஆனந்திபாய் ஜோஷி எல்லோருக்கும் ஒரு சிறந்த முன்னுதாரணம். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.